அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு இந்த sukran வந்து இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி வரக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க sukran அவங்களுடைய ஜாதகத்துல பலம் பெற்று இருக்கிறாங்க அப்படின்னாக்க திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும், அல்லது எதிர்பாலினரால் சுகம் கிடைக்கும், வீடு சொத்து பத்துக்கள் அமையும், அதே போல வாகனம் அமையும். இப்படி சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்லாம் கிடைக்கும். ஏன் இதை வந்து இப்ப சொல்றேன் அப்படின்னாக்க, இந்த sukran வந்து ஏறத்தாழ வந்து இந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல மீன ராசியில உச்சமடைய போறாரு. இந்த சுக்கிர பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த sukran ஏழாம் இடத்துல வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிறார். ஒரே மாசம் தான் ஆக்சுவலி இந்த sukranலாம் ஒவ்வொரு கட்டத்திலையும் மாறிக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த முறை மட்டும் மீனத்திலேயே வந்து அப் டு மே மாசம் வரலும் இருக்கிறார். மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரலும் இருக்கு. அப்ப நாலு மாசம் வந்து ஒரு ராசியில இருக்கும்போது ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளை நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் மார்ச் ஒன்னாம் தேதி கரெக்டா வக்கரமாகுது. அப் டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் வக்கரகதியிலே செயல்படும். உச்சம் பெற்ற sukran வக்கரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா அது வரையிலும் இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் வந்து அருமையான காலகட்டம் தான். கன்னி ராசியை பொறுத்தவரை sukran உச்சம் பெற்று ஏழாம் இடத்துல இருக்கும்போது மேக்சிமம் எதிர்பாலினரால் இருந்து வந்த துன்பங்கள் நீங்கும். அதாவது ஏதோ ஒரு வகையில பாக்கியங்கள் கைகூடும். குறிப்பா இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க கேது வந்து உத்திர நட்சத்திரத்துல இப்ப இருக்கு. அதனால கடுமையான மனக்குழப்பம், டென்ஷன், மன அழுத்தம், பண விரயம், உடல்நலத்துல பாதிப்பு, இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு. உங்களுக்கு உடல்நலத்துல பாதிப்பு இல்லைனாக உங்களுடைய நெருங்கியவருக்கு உடல்நலத்துல பாதிப்பு வந்து பண விரயமாகிறது. இப்படி பல கஷ்டங்களை கடந்த காலமாவே சுமந்துட்டு இருக்கீங்க இல்லையா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதோட தாக்கத்தை இந்த sukran ஏழாம் இடத்துக்கு போறதுனால குறைக்கும். அதே போல ஏழாம் இடத்துல ராகு இருந்து கணவன் மனைவியே ஏதோ ஒரு வகையில கருத்து வேறுபாடோடையே வச்சுக்கிட்டு இருக்கு. சில பேருக்கெல்லாம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும், சில பேருக்கு வந்து தொழில் காரணமாக பிரிந்திருப்பாங்க, சில பேருக்கு வீட்டிலேயே இருந்து தனித்தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இப்ப மாறப்போகுது. அதாவது பெண்களால் அல்லது எதிர்பாலினரால் வந்த துன்பங்கள் நீங்கும். இந்த சுக்கிரனும் ராகுவும் சேரும் போது ராகு சுபத்துவம் ஆகுது. அந்த வகையில உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும், சுகம் கிடைக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது. வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு பலிதமாகும். வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யறவர்களுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் உண்டு. மீடியா போன்ற துறைகளில் இருப்பவர்கள், சாப்ட்வேர் ஐடி போன்ற துறைகளில் இருப்பவர்கள், ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல வண்டி வாகனத்தை வச்சு பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி கமிஷன் அடிப்படையில வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் என்றே சொல்லலாம். வருமானம் கூடுதலாக கிடைக்கும். அடுத்தது இந்த sukran ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய உறவுகளும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். காதல் ஏற்படலாம், காதல் கைகூடும். இந்த sukran வக்கரமாகும் போது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா ராகுவோட sukran வக்கரமாகிறாரு. ராகு வந்து வக்கர கிரகம். இந்த இரண்டு வக்கர கிரகங்களும் சேரும் போது பாத்தீங்கன்னாக்க அபரிதமான பலன்களை கொடுத்துரும். நீண்ட நாளா லவ் ப்ரொபோஸ் பண்ணாம இருக்கிறீங்க, இந்த நேரத்துல நீங்க லவ் ப்ரொபோஸ் பண்றீங்கன்னாக்க காதல் சக்சஸ் ஆகும். திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்க, வரனே அமையல இத்தனை காலமானாக இப்ப வரன் அமையும். சில பேருக்கு திருமணமே ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மறுமணத்திற்காக நீங்க வரன் பாக்குறீங்கன்னா மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கெல்லாம் வந்து திடீர்னு பணம் வரும். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ற இடத்துல எதிர்பாலினர், மேக்சிமம் உங்களுடைய மேலதிகாரி பெண்களாக இருக்காங்க, அல்லது நீங்க பெண்களாக இருந்து உங்க மேலதிகாரி ஆண்களாக இருக்காங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்கும். அவங்களால மனக்குறைவு இருக்காது. இப்படி நிறைய பாசிட்டிவ் சொல்லலாம். இந்த பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உச்சம் பெறும்போது சொத்து வீடு சம்பந்தமான நன்மைகளும் ஏற்படும். ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை வரும். அல்லது புதிதாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பொதுவாகவே உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலம், குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மன அழுத்தம், டென்ஷன் ஒரு ஆறு மாசமா இருந்துட்டு இருக்கு. அதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்க சில பேருக்கெல்லாம் வீடு வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ ஆபரண சேர்க்கையோ ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டமும் அதுக்கான வாய்ப்பு உண்டு. மே மாசம் வரலும் பாத்தீங்கன்னாக்க குருவும் வந்து ஒன்பதாம் இடத்துலதான் இருக்கிறாரு. அந்த வகையில ஒன்பது குரியவன் sukran உச்சம் அடையும் போது சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான ஆதாயங்கள் வரும். உத்திரம் மற்றும் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே கடந்த காலத்திலேயே தந்தை வழிக்கு பிரச்சனைகள் அல்லது தந்தைக்கு உடலால பாதிப்பு ஏற்பட்டு நீங்கிறது, தந்தைக்கு பாதிப்பு வந்து போனதெல்லாம் நடந்திருக்கும். இந்த காலகட்டத்துல பொறுத்தவரையிலும் அப் டு மே மாசம் வரலும் பெரிய அளவுக்கு தந்தைக்கு பாதிப்பு கிடையாது. அதே போல ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் பாக்கியங்கள் கைகூடும். புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னாக்க புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. புதிதாக திருமணமான உடனே புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். சோ அப்போ இந்த கன்னி ராசிக்கு வந்து குறிப்பா உத்திரம் நட்சத்திரத்துக்கு இருந்த வந்த மன அழுத்தம் குறையும். அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்தை சொல்லணும்னாக்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சை நாலு பேர் மதிப்பாங்க. கடந்த காலத்துல நீங்க என்னதான் சொன்னாலையும் ஏழையின் சொல் அம்பலம் ஏறுவதில்லை என்றது போல உங்க பேச்சை யாரும் காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போ உங்க பேச்சை காது கொடுத்து கேட்பாங்க. அதே போல இந்த நேரத்துல எவ்வளவுதான் சோக மனசுல இருந்தாலையும் உங்க முகம் பாக்குறதுக்கு லட்சணமாகவும் பொலிவாகவும் இருக்கும். அதன் மூலம் நீங்க எங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க அல்லது ஒரு நல்ல விஷயத்துக்கு பேச போறீங்கன்னா கூட அந்த இடத்துல சக்சஸ் ஆகும். அதாவது இந்த நேரத்துல மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களை சுத்தி நடக்கும் அப்படின்றதுதான் முக்கியமா நான் சொல்ல வரேன். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நல தொந்தரவு, பாதிப்புகள் போன்றவை பெருசா உங்களை இனிமேல் தொல்லை பண்ணாது. அதுல இருந்து வெளியே வர போறீங்க. ஏற்கனவே பாதிக்கப்பட்டு உடல்நலத்துல பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு சொல்ல போனாக்க ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கால் பாத வலி, மூட்டுக்கள் வலி, மூட்டுல அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து இந்த sukran வக்கரம் வரும்போது அதற்கு உரிய மருத்துவம் கிடைச்சு அதுல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. இந்த ஏழாம் இடத்துல sukran வக்கரமாகி ராகுவோட சேருது இல்லையா, அந்த மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல சில பேருக்கெல்லாம் வந்து சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம். அதாவது வருமானமும் வரும், சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு நல்ல வீட்டுக்கு வாடகை வீடே கூட குடி போவீங்க, வாகன மாற்றம் ஏற்படும். அந்த நேரமும் நல்லாதான் இருக்கு. அதே போல இந்த sukran உச்சம் பெற்ற காலகட்டத்துல ஏறத்தாழ வந்து நமக்கு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரலும் கன்னி ராசிக்கு இந்த கேது பகவான் கொடுக்கக்கூடிய டஃப்ப வந்து குறைப்பார். அதுதான் இங்க நான் முக்கியமா சொல்ல வரேன். பிரிந்து போன காதல் சேருமா அப்படின்னாக்க சித்திரை மற்றும் அஸ்தம் நட்சத்திரம். சித்திரையில இருப்ப பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க காதல்ல பிரிஞ்சிருக்கிறீங்க அல்லது கணவன் மனைவி உறவு நிலையில பிரிந்திருக்கீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்துல வந்து மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்போ சேர்றதுக்கான வாய்ப்போ கண்டிப்பாக உண்டு. அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குமே இந்த sukran உச்சம் பெற்று ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சொத்து வீடு வகையில நல்ல ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே போல கணவன் மனைவி உறவு நிலையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். அஸ்தம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில இருந்து வந்த பகை நீங்கும். உங்களை நோக்கி அவர்கள் வருவார்கள். அதாவது நீங்க ஒரு ஸ்டெப் இந்த நேரத்துல முன்னேறி இருப்பீங்க ஏதோ ஒரு வகையில. வேலையில கூட சம்பளம் அதிகமா கிடைச்சிருக்கலாம் அல்லது பதவி உயர்வு கிடைச்சிருக்கலாம். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இன்னொரு பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அல்லது ஒரு புதிதாக ஒரு பிரான்ச்சை ஓபன் பண்ணலாம், அல்லது புதிதாக கூட தொழிலை தொடங்கலாம். அதாவது இந்த மே மாசத்துக்குள்ள சொல்றேன், நீங்க தொழில் தொடங்குறதா இருந்தா கூட இந்த மே மாசத்துக்குள்ள தொழில் தொடங்கிக்கலாம் அல்லது உங்க தொழிலை விரிவுபடுத்திக்கலாம். அதற்கான வாய்ப்புண்டு. ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க உங்க தகுதி முன்னேறதுனால உங்களை எதிர்த்தவர்கள், உங்களை அனாவசியமாக பேசி அவமானப்படுத்தியவர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். அவங்களே உங்ககிட்ட பேச வருவாங்க. அவங்களுடைய பகையை நீங்க முறியடிப்பீர்கள். கன்னிராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், உறவுகள் வகையில வந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது நல்லது. நண்பர்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த நேரத்துல. நண்பர்களுடைய ஆதரவுலாம் இந்த நேரத்துல கிடைக்கும். அதே போல அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணைவரால் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சில சப்போர்ட் அல்லது அவரால் வந்து பெரிய நன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுய ஜாதகத்துல இந்த ஜாதகத்தின்படி நமக்கு வந்து ஒரு sukran அந்தரமோ அல்லது சுக்கிர புக்தியோ அல்லது சுக்கிர தசையோ நடக்குதுன்னா அற்புதமான பலன்கள் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்ல என்னுடைய ஜாதகத்துல sukran பலமா இருக்கிறாரு, உச்சம் பெற்று இருக்கிறாரு, வர்க்கோத்தமாய் இருக்கிறாரு அல்லது நீச பங்கமாகி இருக்கிறாரு அப்படின்னாலையும் இந்த நேரத்துல உங்களுக்கு எதிர்பாலினரால் ஆதாயம் அல்லது எதிர்பாலினருடைய உறவு போன்றவையெல்லாம் ஏற்படும். அல்லது சொத்துக்கள் வாங்குவீங்க, மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். sukran உங்க ஜாதகத்துல கெட்டு இருந்தா கூட உங்களுக்கு இந்த நேரத்துல ஓரளவுக்காவது ஒரு சில நல்ல பலன்கள் நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கிறீங்கன்னா குடும்பத்தோட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பாக்கியங்கள் கைகூடும். ஒன்பதுக்குரியவன் ஏழாம் இடத்துல உச்சம். அந்த வகையில உங்களுக்கு வந்து சொத்துக்கள் உங்க சுய உழைப்பால வாங்குவீங்க, சொந்த உழைப்பால வாங்குவீங்க, அல்லது பூர்வீக சொத்தை வித்துட்டு பூர்வீக சொத்தை வித்துட்டு ஒரு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில். தந்தை வழி ஆதரவுகள், ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சோ மொத்தத்துல இந்த sukran உச்சம் அடையக்கூடிய இந்த நான்கு மாதம் சிறப்புதான், பயன்படுத்தி கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்க. நம்ம ஜாதகப்படி sukran பலம் பெற்று இருந்தா சிறப்பான பலன்கள் நம்ம நூறு பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். சப்போஸ் நம்ம ஜாதகத்துல பலமும் இல்ல sukran, அதே போல நமக்கு நடப்பு தசாபுக்தி அந்தரம் எதுவுமே sukran இல்லைன்னாக்க ஒன்னும் வருத்தப்பட வேண்டியதில்லை. கோச்சாரத்துல இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரனால் ஒரு பத்து பர்சன்டாவது சில நன்மைகள் நடக்கும். அதனால குறைந்தபட்சம் மன அழுத்தம் இல்லாமையாவது இருப்பீங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் உடல்நலம் தொந்தரவு இல்லாம இருப்பீங்க. அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம்தான். இந்த சுக்கிரனுடைய பலன் முழுமையாக நமக்கு கிடைப்பதற்கு நீங்க ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. இந்த நாலு மாசத்துல ஏதாவது ஒரு நாள், குறிப்பா வெள்ளிக்கிழமையா இருந்தா பெட்டரா இருக்கும். வெள்ளிக்கிழமையில நீங்க ஸ்ரீரங்கத்துல படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்துட்டு வாங்க, நன்மைகள் நடக்கும். கடன் நிறைய இருக்கு, உங்களுக்கு கடன் அதிகமான பிரச்சனை இருக்கு, கடன் தொந்தரவு கன்னிராசிக்கு நிறையவே இருக்கும். அந்த கடன் தொந்தரவு குறையறதுக்கு இந்த வெத்தலை இருக்கு பாருங்களா, ஒரு ஆறு வெத்தலை, அதுல ஒரு கொட்டைப்பாக்கு ஒரு ஆறு வச்சிங்க, வெத்தலை ஆறு வெத்தலை, அதன் மேல கொட்டைப்பாக்கு ஆறு, ஒரு ரூபாய் காயின் ஒரு ஆறு வச்சிங்க. அதுக்கு வந்து அந்த மகாலட்சுமி போட்டோக்கு முன்னாடி இதை வச்சுட்டு மகாலட்சுமிக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டுக்குங்க, அல்லது மல்லிகைப்பூ மட்டும் வச்சிங்க. ஒரு காமாட்சி அம்மன் விளக்குல சுத்தமான நல்லெண்ணெய் போட்டு விளக்கு தீபம் ஏத்தி வச்சுக்கிட்டு கற்பூர தீபம் காட்டி மகாலட்சுமி போட்டோவுக்கு சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படின்ற மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இந்த காயின் இருக்கு பாருங்களேன், அந்த ஒரு ரூபாய் காயின் எடுத்து சனிக்கிழமை நீங்க வந்து பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு அங்க கும்பிட்டு, ஒரு மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போய் கும்பிட்டு அந்த கோயில் உண்டியில இந்த ஆறு காயினையும் செலுத்திருங்க. அந்த வெத்தலை பாக்க வெத்தலை பாக்கு போடக்கூடியவங்களுக்கு கொடுத்துருங்க. அல்லது பெண்களாக இருந்தா பெட்டரா இருக்கும், அல்லது நீங்களே கூட போடுறவங்களா இருந்தா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். சனிக்கிழமை தான் நீங்க அந்த காயினை எடுத்து நீங்க வந்து அந்த பிள்ளையார் கோயில் உண்டியில போடுறீங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கடனும் தீரும். அதுதான் நான் சொல்ல வரேன். கடன் தீரும், பிரச்சனைகள் குறையும் உங்களுக்கு. சோ இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். சித்திரை, அஸ்தம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த சுக்கிரனுடைய பலனும் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும் இதை ஃபாலோ பண்ணும்போது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னாக சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.